பள்ளி வளாகம். காலை எட்டு முப்பது பள்ளி வளாகம் பஸ்ஸல். குழந்தைகளெல்லாம் பரீட்சை டென்ஷன்ல. கவிதா கருப்பு பள்ளி சால்வார் உடையில், பையில் புத்தகங்கள், முகத்தில் பதட்டம். அவள் நண்பி மீனா வந்து, மீனா, கவிதா ஏதோ டென்ஷனா இருக்கே, மாடல் எக்ஸாம் தானே, பெரியதில்ல. கவிதா ஸ்மால் ஸ்மைல், அம்மாவை நம்ப வைக்கணும், ஒவ்வொரு மார்க்குக்கும் நம்ம ஃபியூச்சர் டிசைட் ஆகுது. தேர்வு ஹால். எக்ஸாம் பெல் அடிக்கிறது. மாணவர்கள் ஆன்சர் ஷீட் வாங்கி எழுத ஆரம்பிக்கிறார்கள். கவிதா கொஷின்ஸ் பார்த்தவுடன் அதிர்ச்சி அடைகிறாள். கவிதா, இது நான் படிக்கவே இல்ல, எப்படி எழுதுவது? சில கொஷின்ஸை அட்டெம்ப்ட் செய்கிறாள். சில பக்கங்கள் காலியாக விடுகிறாள். வீட்டில் இரவு. அந்த நாளே இரவு. அப்பா குடித்துக்கிட்டு வந்து சண்டை போடுகிறார். எப்போதுமே படிப்பு படிப்பு, உன் படிப்பால் வீட்டுக்கு சோறு வரும், ஃபெயில் ஆச்சுனா எல்லாம் வீணே. அம்மா அவளை ஆறுதல் சொல்லி கண்ணீர் துடைக்கிறாள். அம்மா, கவிதா, தவறுகள் நடந்தால்தான் நாம் சரி செய்ய கற்றுக்கொள்வோம். அடுத்த முயற்சி இன்னும் வலிமையா இருக்கும். மதிப்பெண் அறிவிப்பு. மறுநாள் பள்ளியில் ரிசல்ட் வெளிவருகிறது. கவிதா சில சப்ஜெக்ட்ஸில் fail. Classmates whisper, Kavitha fail ஆவாளாம், அவள் எப்போதும் டாப்பர் மாதிரி பேசினாள். கவிதா அவமானம், வெட்கம், கோபம் கலந்த முகம். Tuition class motivation. அவள் போட ஆரம்பித்த டியூஷன் கிளாஸில் சிறு குழந்தைகள் காத்திருக்கிறார்கள். அவள் கண்ணீர் துடைத்தபடியே சாக்போர்ட் முன்னே நிற்கிறாள். சின்ன பையன் கேட்கிறான். பையன், அக்கா, நீங்க ஃபெயில் ஆனாலும் எங்களை கற்றுக் கொடுக்கறீங்களா? கவிதா திடுக்கிட்டு அவரை நோக்கி சிரிக்கிறாள். கவிதா எக்ஸ்பிரஷன் வாய்ஸ், நான் விழுந்தாலும் மீண்டு நிற்க கற்றுக் கொடுக்கதே என் கடமை. இரவு செல்ஃப் ஸ்டடி. வீட்டில் இரவு மின்விளக்கின் கீழ் அவள் தனியாக புத்தகம் படிக்கிறாள். பக்கத்தில் அம்மா சூடான பால் வைத்து மெதுவாக சொல்லுகிறாள். அம்மா, மகளே, இந்த தோல்வி உன்னை விடாமல் பிடித்து கொண்டாலும் நீதான் அதை வெல்லப் போகிறாய். கவிதா புத்தகத்தை பக்கமாய் பிடித்து உறுதியோடு கண்ணீருடன் சிரிக்கிறாள். கவிதா எக்ஸ்பிரஷன் வாய்ஸ், இந்த பப்ளிக் எக்ஸாம் என்னை வெல்ல முடியாது, நான் தான் அதை வெல்லப் போறேன். Next episode preview. Public exam model டெஸ்டில் தோல்வியடைந்த கவிதா புதிய உறுதியுடன் நாளிரவு படிக்க ஆரம்பிக்கிறாள். ஆனால் அப்பாவின் குடிப்பழக்கம், வீட்டில் நெருக்கடி மற்றும் அடுத்த எக்ஸாம் டேட், இந்த சவால்களை கடந்து கவிதா எப்படி வெற்றிக்கான பாதையை அமைக்கப் போகிறார்?
பாடல் நான் செய்வது நாளே. காலந்தோறும் பாடம் கூறும் மாற்றமே இங்கே தேவை. ஏழை எளியோர் துயரம் போக்கும் செயலைதான் என் சேவை. இதயம் ரோஜா வானா நிறைவே நறுமணமாகும். எங்கே இதயம் அங்கே வாழும் அன்பே என்னை ஆளும்.
சரணம் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை. நான் செல்லும் பாதை பேரறிஞர் காட்டும் வழி. கோவில் என்ற கோபுரம் காட்டும் தெய்வம் உண்டு அங்கே. உள்ளம் என்றால் உயர்ந்து காட்டும் எண்ணம் வேண்டும் இங்கே. பிரசாரம் செய்யும் நல்லெண்ணம் நம் உயிரின் கோவில். பிறந்த நாடே சிறந்த கோவில். பேசும் மொழிய தெய்வம். இதனை மறக்காமல் வாழ்ந்திடினால் கோபுரம் ஆகும் கொள்கை. உனக்கு ஒரு பங்கும் எனக்கு ஒரு பங்கும் உலகில் நிச்சயம் உண்டு. ஒவ்வொரு மனிதன் உழைப்பினாலும் உலகம் செழிப்பதுண்டு. எது வந்தாலும் ஏற்று.